போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அமிர்தலிங்கேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமணந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என் அம்பாலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோத்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் ஆத்துப்பாளையம் அருள்மிகு அமிர்தலிங்கேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணரை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உன்னி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். சிவாய நமகவும். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலை பெறுமாறு நிதியேல் நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வணைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஏறது ஏறிய எம்பெருமான் இந்த மாறிலா கதவம் வழி நீக்குமே என திருவாயில் திறந்து அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள் தரும் அமிர்தலிங்கேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி என போதுடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம். மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி புழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு, நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு அமிர்தலிங்கேஸ்வரப் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடிநீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னலரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் செய்க்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிடனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் வன்மலதை ஒழித்து சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு அமிர்தலிங்கேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் நூற்றி மூன்றாவது பதிகம், இரண்டாம் திருமுறை, அம்பர் மாகாளம். குணங்கள் கூறியும் குற்றங்கள் வரவியும் குறைகளல் அடி சேர கணங்கள் வாடவும் கண்டவர் வரவவும் கருத்தறிந்ததவர் மேய மணங்குள் பூம்புணல் பூம்பொழில் அரிசிலின் வடகரை வருபுணல் மாகாளம் வணங்கு முள்ளமோடு அணைய வல்லார்களை வல்வினை அடையாவே. எங்குமேதுமோர் வினியிலர் கேடிலர் இழைவளர் நறுங்கொன்றை தங்கு தொங்கலும் தாமமும் கன்னியும் தாமகிழ்ந்தவர் மேய மங்கு தோய்பொழில் அரிசிலின் வடகரை வருபுணல் மாகாளம் கங்குலும் பகலும் தொழும் அடியார் காதன்மையுடையாரே. மாறு தன்னொடு மண்மிசை இல்லது வருபுணல் மாகாளத்து இரு மாதியும் ஆகிய சோதியை ஏறமர் பெருமானை நாறு பூம்பொழில் காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் மாலை கூறுவாரையும் கேட்க வல்லாரையும் குற்றங்கள் குறுகாவே. மணிவாசகரின் திருவாசகம். கூடிக்கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாரா வாடி வாடி வழியற்றேன் வற்றல் மரம்போல் நிற்பேனோ ஊடி ஊடி உடையாயொடு கலந்து உள்ளுருகிப் பெருகி நெக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவேயாக அருள் கலந்தே.
திரு தொண்டர் புராணம். நல்ல கீரை தூய மாவடு அரிசி சிந்த அல்லல் தீர்த்து ஆளவல்லார் அமுது செய்தருளும் அப்பேறு எல்லையில் தீமையேன் இங்கு எய்திடப் பெற்றிலேன் என்று ஒல்லையில் அறிவால் பூட்டி பூட்டியே அரியலுற்றாய். பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம், இலக்கண இயல், பசு இலக்கணம். அந்த கரணம் அவற்றின் ஒன்றன்று அவை சந்தித்தது ஆன்மா சகசமலத்துணராது அமைச்சு அரசு ஏய்ப்ப நின்று அஞ்ச வைத்தத்தே. சதகம். செய்விப்பன் வினைத்தொகை வெம்பவும் சேர்ப்பன் உனை உய்விப்பனேல் அச்சிவனாராண்மையும் ஓர்வன் என்றோர் ஐவர்க்கெதிரே என்னை நோக்கி அறைந்ததையா மைவற்பன ஆணவம் நீ அதை மாற்றிடாயே. வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதொட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்தரும் அமிர்தலிங்கேஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.